அதிமுக கட்சி பலம் பொருந்திய கட்சி தான். எதிர்கட்சியா இருந்தா கூட அது வந்து ரொம்ப வீக்கான கட்சிலாம் சொல்ல முடியாது. எம்ஜிஆர் ஜெயலலிதாவால் வளர்க்கப்பட்ட கட்சி. ரெட்டை இலை சின்னம் இன்னும் பாப்புலர். எடப்பாடியோட பிரச்சாரம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. திமுக கடுமையா விமர்சனம் பண்றாரு. கூட்டணி கட்சிகளும் ஒத்துழைக்குது. இப்போ என்ன ஆயிடுது, கொஞ்சம் கொஞ்சமா தொண்டர்கள் மத்தியில அந்த ஒற்றுமை பரவ ஆரம்பிச்சிருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி இருக்கா இல்ல போயிடுமா அப்படிங்கிற நம்பிக்கை பொய்த்து போய், சரி இந்த கூட்டணி நல்ல கூட்டணி தான் போடலாம் அப்படிங்கிற வாக்கு வரத்துக்கும் இது உதவும். இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி எஸ்ஆர்எம் காலேஜில் ஒரு பூத் கமிட்டி மீட்டிங் இருந்தது. அதுல அண்ணாமலை கூப்பிட்டாங்களாம். நான் வரலன்னாங்களாம். இல்ல நீங்க வந்துதான் ஆகணும்னாங்களாம். இல்ல நான் வர முடியாதுன்ட்டாராம். ஆனா அண்ணாமலை பார்த்தாராம், சரி என்னால உங்களுக்கு பிரச்சனை வேணாம், நான் வரல, நீங்க பண்ணிக்கங்க. எஸ்ஆர்எம் காலேஜில் ஃபெயிலியர். எப்பொழுது பாஜகவோட அதிமுக கூட்டணி அமைச்சதோ அப்பவே அதுக்கு சிறுபான்மை வாக்குல அடி விழுன்னு தெரியும் அவங்களுக்கு தெரியும்.
Okay sir.
ஆனா சிறுபான்மையினர் போன தேர்தலில் அதிமுக ஆதரிச்சாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்லைன்னு சொல்லு. குஜராத்ல மோடி முதல்வராக தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கு காரணமே சிறுபான்மையினர் ஓட்டுன்னு யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனா தான் உண்மை. மோடியை தேர்ந்தெடுத்தே சிறுபான்மையினர் தான். இப்போ எல்லா ஊர்லயும் மீட்டிங் போடுறாங்களே, தேடி தேடி ஆளை பிடிக்க வேண்டியிருக்கு.
ஆமா.
அண்ணாமலை இருந்தால் சபை நிறைஞ்சு வழியும். இது தெரியும். மத்திய பாஜகவுக்கு தெரியாதுன்னு நினைக்காதீங்க. இன்டெலிஜென்ஸ் வழியா போய் கூட அண்ணாமலையை பயன்படுத்திக்க மாட்டேன் அப்படின்னு பிடிவாதமா இருந்தாங்கன்னா நஷ்டம் அண்ணாமலைக்கா பாஜகக்கான்னு பாஜக தான் உணரணும்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் பிரகாஷ் எம் சாமி சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இபிஎஸ் வந்து பிரச்சாரம் போயிட்டு இருக்காரு மக்களை தேடி. இப்போ வந்து அவர் வந்து என்ன பிரச்சாரத்தில் பேசுறாரோ அதுதான் இங்க வந்து பேச பொருளா மாறிட்டு இருக்கு. இந்த இபிஎஸோட பிரச்சாரத்தை எப்படி பாக்குறீங்க?
நல்லபடியாக ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா எதிர்கட்சி தலைவருங்கிற ஒரு முறையில் இந்த பிரச்சாரத்தை முன்னாடியே ஆரம்பிச்சிருக்கலாம், கொஞ்சம் லேட்டாக ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமா
பரவாயில்ல, நத்திங் is too late. ஏன்னா திமுக என்ற ஒரு மாபெரும் சக்தியை எதிர்கொள்ளணும்னா மக்கள் ஆதரவு தேவை.
ஆமா,
இப்போ அதிமுகன்னு ஒரு கட்சி இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். எம்ஜிஆர் இல்லை, ஜெயலலிதா இல்லைன்னு தெரியும், எடப்பாடி இருக்கான்னு தெரியும். அந்த முகத்தை எப்படி ஞாபகம் வச்சுப்பாங்க?
மக்கள் வந்து நம்மளை பார்க்க வந்தாதான்.
இவங்க வந்து டெய்லி காலங்காத்தால எடப்பாடி வீடு வாசல் வந்து நிற்பாங்களா?
இல்ல.
இல்லை, மக்கள் நம்மளை தேடி வரமாட்டாங்க, நம்ம தான் மக்களை தேடி போகணும். அந்த வகையில் மக்களை தேடி போய் பார்த்து கொஞ்சம் மக்களை எல்லாரையும் தமிழ்நாட்டில் இருக்க எட்டரை கோடி மக்களையும் பார்க்கறதுக்கு முடியாத காரியம். ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக ஒரு ஒரு ஊரில் போய் இப்போ தேர்தல் பிரச்சாரம் பண்ண போகிற தலைவர்லாம் போகிறாங்க, ஒரு ஒரு ஊரில் பிரச்சாரம் பண்ணிட்டு போவாங்க. அந்த ஊர் மக்களை மொத்தமாக சந்திப்பாங்க.
ஆமா
ஒரு ஒரு வீட்டுக்காக வந்து முதலமைச்சர் போக மாட்டாங்க. இப்போல்லாம் கேண்டிடேட்டே வீடு வீடாக போகிறதில்ல, கேண்டிடேட் ஏஜென்ட் தான் போகிறாங்க.
ஆமா
ஆகவே முதலமைச்சராக இருந்தவர் ஒரு பிரச்சாரம் பண்ணுறாருன்னா அவருக்குன்னு ஒரு கும்பல் வரும். அதிமுக கட்சி பலம் பொருந்திய கட்சி தான்.
ஆமாம் சார்.
எதிர்கட்சியாக இருந்தால் கூட அது வந்து ரொம்ப வீக்கான கட்சியெலாம் சொல்ல முடியாது. எம்ஜிஆர் ஜெயலலிதாவால் வளர்க்கப்பட்ட கட்சி. ரெட்டையில சின்னம் இன்னும் பாப்புலர் கிராமத்து லெவலில்.
ஆமாம் சார்.
மக்களுக்கு என்ன தோணும், ஆனால் எடப்பாடியே நம்மளை வந்து பார்க்க வந்துட்டார்ப்பா, எடப்பாடியே நம்மகிட்ட ஓட்டு கேட்குறாருப்பா, அது அவங்களுக்கு ஒரு ஒரு சந்தோஷம்.
ஒரு சீஃப் மினிஸ்டராக இருந்தவரும் மக்களை தேடி வராரு.
ஒரு மக்களை தேடி வராரு. ஸ்டாலின் மக்கள் தேடி போகிறார், இல்லைன்னு சொல்ல, அவர் மக்கள் தேடி போகிறார். இந்த சமயத்தில் எல்லா அரசியல் கட்சிகளும் பண்ணுறது மக்களை தேடி போவார்கள். ஏன்னா தேர்தல் வருது இல்லை.
ஆமாம் சார்.
இத்தனை நாளாக மக்களை தேடி போகாதவங்கெல்லாம் மக்களை தேடி போகிறதுக்கு காரணம் தேர்தல் வருது. ஆனால் இதில் எவ்வளோ பேர் உண்மையாக மக்களை தேடி போகிறாங்க, எவ்வளோ தே எவ்வளோ பேர் சும்மா ஒரு மேம்பாக்கா போகிறாங்கன்றது போக போக தெரியும். எடப்பாடியோட பிரச்சாரம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. நல்ல தி திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு. கூட்டணி கட்சிகளும் ஒத்துழைக்குது. ஸோ இந்த லெவலில் போச்சுன்னா எடப்பாடியாருக்கு சிறப்பான எதிர்காலம் இருக்குன்னு நம்ம முடிவு பண்ணணும்.
சரி, இப்போ பாஜக எடுத்துக்கிட்டால் பாஜகவோட தலைவர்கள் இப்போ நைனார்லாம் மேடையை பகிர்ந்துக்கிறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்க, இந்த கூட்டணி ஜெல்லாகலை அப்படின்னு பேசி நிறைய பேசிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இந்த மேடையில் வந்து கூட்டணி கட்சி தலைவர்களாக இருக்கிறது மக்களுக்கும் இல்லை எதிர்கட்சிகளுக்கும் என்ன ஒரு ஒரு செய்தியை சொல்கிறாங்க?
சரி, மதுரையில் முருகர் மாநாட்டில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வந்த பொழுதே கூட்டணி நல்ல இரு இறுக்கமாயிடுச்சு.
ஓகே சார்.
அது வந்து கட்சி சார்பற்ற ஒரு விழா தான். மதுரையில் நடைபெற்ற முருகர் விழா பாஜகவோ ஆர்எஸ்எஸ் விழா இல்லை, இந்து முன்னணி விழா. இருந்தாலும் இந்து முன்னணி என்பது பாஜகவில் அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு பிரதிநிதித்துவம் பெற்றது அணி அப்படிங்கிறதுனால அதுக்கு வந்தாங்க.
ஒரு அணி.
இப்போ எட எடப்பாடியாருக்கு நயினார் நாகேந்திரனே போயிட்டார், தலைவரே போயிட்டார்.
ஆமாம்,
ஏன்னா தலைவர் ஒரு ஒரு கட்சி தலைவர் நடத்துகிற விழாக்கு ரெண்டாம் கட்ட தலைவரை அனுப்பக்கூடாதுன்னு நயினார் முடிவு பண்ணது பெரிய விஷயம், பாராட்டப்படக்கூடிய விஷயம்.
முக்கியமான விஷயம்.
ஏன்னா சும்மா ஒரு துணைத் தலைவரையோ பொதுச் செயலாளரையோ நீங்கள் போயிட்டு வாங்க, ஏதோ ஒரு பிரதிநிதி போயிட்டு வருது, அது மரியாதை இல்லைன்னு அவருக்கு தெரியும்.
ஏதோ ஒரு பிரதிநிதியை
ஸோ அவரே, ஏன்னா அவர் திராவிட கட்சியிலேருந்து வந்தவர் தான், அவர் திராவிட கட்சிகளோட சைக்கி தெரியும், சைக்காலஜியும் தெரியும். ஸோ அவர் போய் கலந்து இப்போ என்ன ஆகிடுது, கொஞ்சம் கொஞ்சமாக தொண்டர்கள் மத்தியில் அந்த ஒற்றுமை பரவ ஆரம்பிச்சிருக்கு. நான் முதல்ல சொல்லுவேன், கூட்டணி என்பது மேலிடம் மட்டுமே முடிவு பண்ணக்கூடியது கூட்டணி இல்லை. கீழ் லெவலில் தொண்டர்கள் இணக்கமாக செயல்பட்டாதான் கூட்டணி. அது இல்லைன்னா எதுவும் போனி ஆகாதுன்னு நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு வரேன். இப்போ அதுக்கான துவக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. வரும் நாட்களில் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அவங்கவுங்க கூட்டத்தில், நாளைக்கு பாஜக ஒரு போராட்டம் நடத்துதுன்னா அது அதிமுக தலைவர்லாம் கலந்துனாங்கன்னா அப்போது திருப்பி வலுப்படும். அந்த மாதிரி அதிமுகவோட போராட்டங்களில் பாஜக கலந்துன்னா அப்போ தான் அந்த உண்மையான ஒற்றுமை நம்ம பேசிட்டு இருந்த ஒற்றுமை புலப்படும், ஜனங்களோட போய் சேரும், ஜனங்களும் நம்புவாங்க.
ஆமாம் சார்.
ஓ, இது ரெண்டு கட்சி கூட்டணி அமைக்குதுப்பா, வெறும் வாய வார்த்தால இல்லை, உண்மையாகவே கூட்டணி அமைக்கிறாங்க. ஏன்னா அந்த கட்சிக்கு ஓட்டு போடுற மக்கள்லாம் யோசிச்சு தான் ஓட்டு போடுவாங்க, எல்லா கட்சிக்கும் யோசிச்சு தான் ஓட்டு போடுவாங்க.
ஓகே சார்.
அப்போது அதிமுக பாஜக கூட்டணி இருக்கா இல்லை போயிடுமா அப்படிங்கிற நம்பிக்கை பொய்த்து போய் சரி இந்த கூட்டணி நல்ல கூட்டணி தான் போடலாம் அப்படிங்கிற வாக்கு வரத்துக்கும் இது உதவும்.
சரி, இப்போ வந்து நம்ம பிரச்சாரத்தை எடுத்துக்கிட்டால் இதில் வந்து ஒரு முக்கியமான பேசு பொருளாக மாறின பிரச்சார கூட்டம் எதுனா இப்போ அறநிலையத்துறையை பற்றி பேசின ஒரு கூட்டம் தான். இப்போது அதை வச்சு மு க ஸ்டாலின் என்ன சொல்கிறாருன்னா, பாஜகவோட வாய்ஸை வந்து இபிஎஸ் பேசுகிறாரு அப்படின்னு ஒரு கடுமையான விமர்சனம் வைக்கிறார். இது வந்து மக்கள்கிட்ட என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்க?
பாஜக வாய்ஸ் சொல்றதோட என்டிஏ வாய்ஸ்ன்னு சொல்லலாம்.
Okay sir.
தமிழ்நாட்டில் என்டிஏவோட தலைவர் வந்து பழனிசாமி தான். பாஜக இருந்தால் கூட அகில இந்திய அளவில் என்டிஏ வந்து வார்த்து வளர்க்கப்பட்டது என்டிஏவாக இருந்தால் கூட, அகில இந்திய அளவில் என்டிஏவோட தலைவராக பாஜக இருந்தால் கூட தமிழ்நாட்டில் என்டிஏவோட தலைவர் பழனிசாமி தான். ஸோ ஸ்டாலின் சொல்கிறது பாஜகவின் அப்படிங்கிறதுக்கு பதில என்டிஏன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா ஒத்த கருத்து உடையவர்கள் தான் கூட்டணி அமைக்க முடியும். எப்படி இப்போ வந்து மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், திமுக, காங்கிரஸ் அப்படின்று ஒற்றை கருத்து உள்ளவர்கள் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கோச்சிங்கன்னு பிச்சுக்கின்னு போனால் கூட திருப்பி திருப்பி உள்ளே வந்து பண்ணுறாங்களோ, அதே மாதிரியாக தான் இந்த பா பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியும் அந்த மாதிரி தான். அவர் ஏன் விமர்சனம் பண்ணுறாருன்னா, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எடப்பாடி துறை ரீதியாக எடுக்க போகிறாராம்.
ஓகே.
அறநிலைத்துறையை முதல்ல எடுக்க போகிறார், கல்வித்துறையை முதல்ல அப்புறம் எடுப்பார், பொதுப்பணித்துறையை அப்புறம் எடுப்பார். அந்த மாதிரி ஒரு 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 செக்மெண்ட்டாக இப்போது செய்திகள் போடுறதுக்கும் செய்திகளுக்கு நம்ம நம்ம செய்தி சேனல்களுக்கும் பத்திரிகைகளுக்கு News கொடுக்கணும் இல்லையா?
ஆமாம்.
அந்த News எப்படி கொடுக்கறதுன்னு எடப்பாடி கற்று வச்சுக்கினார்.
ஓகே சார்.
ரொம்ப கொஞ்சம் லேட்டாக தான் கற்றுக்கினார், லேட்டாக கற்றுனார்.
நம்ம எப்படி பேச பொருளாக இருக்க போகிறோம் நியூஸில்?
ஆமாம், எல்லாம் ஒரே நேரத்தில் பேசி முடிச்சிங்க வச்சுங்க, ஹெட்லைன் வந்துடும், முடிஞ்சு போச்சு. அப்புறம் ஹெட்லைன் வராது, அப்புறம் News இல்லை. ஸோ அந்த நியூஸ்க்கோசரம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு துறையை பற்றி பேச போகிறதா கேள்விப்படுறோம். அதுக்கு ஸ்டாலினும் பதிலடி கொடுப்பார். தேர்தல் களம் சூடு பிடித்து விட்டதா என்றால் தமிழ்நாட்டில் சூடு பிடிக்க தொடங்கிவிட்டது என்று கூறலாம்.
சரி, இப்போ வந்து அறநிலையத்துறையை பற்றி பேசும்போது என்ன சொன்னார்னா, இப்போ வந்து இந்த காலேஜ் கட்டுறதுக்கு கொளத்தூரில் ஒரு காலேஜ் கட்டியிருக்காங்க, இந்த அந்த வந்து அ அறநிலைத்துறையோட நிதியை பயன்படுத்தி கட்டியிருக்காங்க அப்படின்னு அவர் பேசுகிறாரு. இதை வந்து திமுக எப்படி கொண்டு போகிறாங்கன்னா, இது வந்து இந்து மத அரசியலை வந்து இபிஎஸ் பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறாங்க. ஸோ இங்கே வந்து நம்மளுக்கு வந்து பிஜேபி கூட நம்ம கூட்டணி போயிட்டோம், ஸோ நம்மளுக்கு சிறுபான்மையினர் கிடைக்காது, அதனால் நம்ம வந்து இந்து ஓட்டு கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் பேசுகிறதா திமுக சார்பாக பேசுகிறாங்க.
எப்பொழுது பாஜகவோட அதிமுக கூட்டணி அமைச்சதோ அப்போவே அதுக்கு சிறுபான்மை வாக்கெல்லாம் அடி விழுன்னு தெரியும் அவங்களுக்கு தெரியும்.
Okay sir.
ஆனால் சிறுபான்மையினர் போன தேர்தலில் அதிமுக ஆதரிச்சாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லுவேன். கதவை திறந்து வச்சு கூட்டணி கூட்டணின்னு உட்காந்தார்.
ஆமாம்,
எஸ்டிபிஐ தவிர எதுவும் வரல. எஸ்டிபிஐனால எந்த லாபமும் அவருக்கு வரல.
பெருசாக வரல.
ஸோ சிறுபான்மையினர் என்றைக்குமே திமுக பக்கம்தான் அப்படிங்கிறத ப்ரூவ் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு அதிமுக பக்கம் இருந்தது. இப்போ அந்த அதிமுக பக்கம் இருக்கிற சிறுபான்மையினர் ஓட்டு கூட பாஜகவினால் வருமா வராதான்னு ஒரு debate ஓடிட்டு இருக்கு.
பாஜக கூட்டணி.
நமக்கு தெரியாது. நம்ம இங்கே உட்காந்துட்டு வரும் வராதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த நேரத்தில் மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க. குஜராத்தில் மோடி முதல்வராக தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கு காரணமே சிறுபான்மையினர் ஓட்டுன்னு யாரும் நம்ப மாட்டாங்க.
ஆமாம்,
ஆனால் தான் உண்மை. மோடியை தேர்ந்தெடுத்தே சிறுபான்மையினர் தான். ஆகவே சிறுபான்மையினர் கம்ப்ளீட்டாக எடப்பாடியை ஒதுக்கி வைப்பாங்கன்னு சொல்ல முடியாது. முழு அளவில் ஆதரவு தெரிவிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் இது எப்படின்னா இந்து வாக்கு கன்சாலிடேஷன் இன்னும் தமிழ்நாட்டில் வரல.
அதான் சார், சாஃப்ட் இந்துத்துவா ஃபேஸ் எடுக்கிறாரோ எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற ஒரு
அப்படிதான் அப்படி. ஏன்னா இப்போது அதிமுகவில் பார்த்தீங்கன்னா மதத்தை திட்ட மாட்டாங்க, கடவுள் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, மற்ற மதத்தினரை புண்படுத்த மாட்டாங்க, வாய்க்கு வாய் சாமியை பற்றி திட்டுறது இதெல்லாம் கிடையாது. எல்லாரும் பொட்டு வச்சு குங்குமம் வச்சு கடவுள் பக்தி உள்ளவங்க தான் அவங்க. சாஃப்ட் இந்துத்துவானா சாஃப்ட் இந்துத்துவா தான். அதிமுக பிறக்கிறதுக்கு முன்பு திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வந்த பொழுது இந்துக்களின் வாக்கை கவருவதற்கு அண்ணா சொன்ன ஒரு வார்த்தை, ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
ஒன்றை குலம் ஒருவனே தேவன்.
கலைஞர் அப்புறம் வந்தார். கலைஞர் வந்து அண்ணாவோட கொஞ்சம் டிஃப்ரெண்டானவர். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கிறேன்ட்டார்.
ஆமாம்
அவரு நல்லா தமிழில் நல்லா பிரமாதமாக பேசுவார். ஏழை தான்டா எனக்கு இறைவன், அப்போ இறைவன்கிறத ஒத்துன்ட்டார். அப்புறம் எம்ஜிஆர் வந்தார். மூகாம்பிகை கோயிலுக்கு போய் வேல் கொடுத்துட்டு வந்தார். பரமாச்சாரியரை பார்த்தார். அதுக்கடுத்து ஜெயலலிதா வந்தாங்க. திராவிடங்கிற வார்த்தையை சுத்தம் எடுத்து ஓரம் கட்டி வச்சுட்டாங்க. எல்லா கோயில் கும்பாபிஷேகம், வந்து புனித நீராடுறது, மகாமகத்தில் குளிக்கிறது, ஸ்ரீரங்கம் போகிறது, கடவுள் அப்படியே தினம் மூணு மணி நேரம் பூஜை பண்ணுவாங்க. ஸோ அந்த திராவிட இயக்கத்தோட பரிணாமம் பெரியாரில் துவங்கி அண்ணா வந்து, கலைஞர் வந்து, எம்ஜிஆர் ஜெயலலிதா வந்து, அப்புறம் எடப்பாடி ஸ்டாலின் வழியாக வந்திருக்கு. ஸோ இப்போ எடப்பாடி கடவுள் நம்பிக்கை உள்ளவரான நூற்றுக்கு நூறு கடவுள் நம்பிக்கை உள்ளவர்.
ஆமாம்.
கடவுள் கடவுளை பற்றி யாராவது தப்பாக பேசினாங்கன்னா கட்சியை விட்டு தூக்கிடுவார், திமுக மாதிரி இல்லை. ஆகவே ஒரு இந்துத்துவா கட்சியும் ஒரு சாஃப்ட் இந்துத்துவா கட்சியும் ஒன்று சேர்றதுல அதிசயம் இருக்கிறதா நான் நம்பலை.
சரி, இப்போ வந்து இப்போது பாஜகவும் இப்போ அதிமுகவும் ஒரே விதமான பாலிடிக்ஸாக பேசினா அந்த ப அந்த ஓட் வந்து பாஜகவுக்கு தானே அட்வான்டேஜாக இருக்கும். அதிமுகவுடைய தனித்தன்மை இழக்குது இல்லைங்க.
இல்லை இல்லை அப்படி இல்லை. இப்போ கூட்டணின்னு வந்ததுன்னா, போன வாட்டி குருமூர்த்தி என்ன சொன்னார்? பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி வைத்திருந்தால் அதிமுக பாஜகவுக்கு பதினைந்துலேருந்து இருபது சீட்டு வரும்னு ஓப்பனாக சொன்னார். அது உண்மைதான்.
சொன்னோம்.
ஏன்னா திமுக எதிர்ப்பு ஓட்டுக்கள் சிதறித்துன்னா அது திமுகவுக்கு தான் லாபம், சிதற இல்லைன்னா எதிர்கட்சிகளுக்கு லாபம். போன தேர்தல் என்ன ஆச்சு? சிதறி போச்சு. அதிமுகவுக்கு பாதி, பாஜகவுக்கு பாதி, எல்லாம் போச்சு.
ஆனால் டூ தௌசண்ட் நைன்டீன் எலெக்ஷனில் வந்து இப்போ இருக்கிற பாஜக அதிமுக கூட்டணி தான் இருந்துச்சு. அப்பயும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருந்தாங்களே.
அது பாராளுமன்ற தேர்தல்னால. சட்டசபை தேர்தல் நம்ம ஊரில் ஜனங்கள்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலையும் இப்போ வந்து நம்ம பிரிஞ்சிருந்து அவங்க சேர்ந்து இருந்தாலும் அப்படி தானே வந்திருக்க மாதிரி தானே இருந்துச்சு.
இல்லை சேர்ந்திருந்தா ஓரளவுக்கு வெற்றி பெற்றிருக்க முடியும். மெஜாரிட்டியாக நாற்பது நாற்பதுன்னு நான் சொல்ல தயாரா இல்லை, நாற்பதுக்கு பதினஞ்சாவது வந்திருப்பாங்க.
ஆ ஓகே சார்.
இப்போ சட்டசபை தேர்தலை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா தமிழ்நாட்டில் ஒரு நியதி, ஒரு தடவை ஆட்சி அமைச்ச ஆட்சி கட்சிக்கு அடுத்த தடவை கொடுக்க மாட்டாங்க.
Okay sir.
திமுக வரும், அதிமுக வரும், திமுக வரும், அதிமுக வரும், அப்படிதான் மாற்றி மாற்றி வரும்.
அதிமுக.
இது ரெண்டை பிரேக் பண்ணது எம்ஜிஆர் அண்ட் ஜெயலலிதா மட்டும்தான்.
ஆமாம்.
கலைஞராலே பிரேக் பண்ண முடியல. அப்படி அந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா அடுத்த ஆட்சி அதிமுக தான் வரணும் அப்படின்னு அதிமுக நம்புது. இல்லை இல்லை, நாங்கள் ரெண்டாவது தடவை தான் வருவோம், எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, நாங்கள் வந்து எங்கள் அப்பாவோட கனவை நிறைவேற்றுவோம், அவர் பண்ண முடியாத நாங்கள் சாதிப்போம் அப்படின்னு ஸ்டாலின் சொல்கிறார்.
ஆமாம்.
அவருக்கு அதுக்கு உண்டான வேலையை அவர் பண்ணிட்டு வர்றார். ஸோ ரெண்டு கட்சிகளுமே முனைப்பாக இருக்கிறதுனால திமுக அதிமுக ரெண்டுமே சமபலத்துடன் மோதுகிறதா என்றால் மோதுகிறதுன்னு தான் சொல்லணும்.
சரி, இப்போ வந்து தமிழ்நாட்டு அரசியல் களத்தை எடுத்துக்கிட்டால் பிஜேபியோட இம்பார்ட்டன்ஸ் வந்து இங்கே அதிகமாகிட்டே இருக்குது. அப்படின்னும் போது பிஜேபியோட இம்பார்ட்டன்ஸ் இந்த அளவுக்கு வரத்துக்கு ஒரு முக்கியமான ஃபேஸாக இருந்தவர் அண்ணாமலை. இப்போது அண்ணாமலை வந்து இந்த பிரச்சாரத்தில் வர அந்த மாதிரி ஒரு முக்கியமான கொஸ்டின் கேட்டால் அவர் வந்து நான் தனி மனிதனாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விலகி சேர்றாரு. அவர் வந்து கட்சிக்குள்ளே கொண்டு வந்து பிரச்சாரம் மக்களுக்கு பிரச்சாரத்தை கொண்டு வரதோ இல்லை பதவி கொண்டு வரதோ இங்கே யாருக்காவது ஏதோ பிரச்சனை இருக்கா, இல்லை கட்சியை அவரை பயன்படுத்துறதுக்கு தவறுதோ?
இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி எஸ்ஆர்எம் காலேஜில் ஒரு பூத் கமிட்டி மீட்டிங் இருந்தது. அதில் அண்ணாமலை கூப்பிட்டாங்களாம், நான் வரலன்னாங்களாம்.
ஆமாம்.
இல்லை நீங்கள் வந்து தான் ஆகணுன்னாங்களாம். இல்லை நான் வர முடியாதுன்ட்டாராம். ஒரு கூட்டத்தில் கலந்துக்கிறதும் கலந்துக்காத ஒரு தலைவரோட விருப்பம். அப்படி பார்த்தீங்கன்னா எல்லா கூட்டத்திலையும் முன்னாள் தலைவர்கள் எல்லாரும் கலந்துக்கிறாங்களா? எல்லா கூட்டத்திலையும் எல் முருகன் சரி, தமிழிசை கலந்துக்கிறாங்க, வேறு விஷயம் இல்லைங்களே. இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர் எல்லாருமே கலந்துக்கிறாங்களான்னா இல்லை.
ஓகே
ஸோ அவங்கவுங்க சௌகரியத்தை பொறுத்தது. அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் அதே நேரத்தில் கோயம்புத்தூரில் மத்திய அமைச்சர் வந்து அவர் தான் போய் ரிசீவ் பண்ணுறார்.
okay sir.
Shivraj Singh Chauhan வந்து யார் வந்தாலும் ரிசீவ் பண்ணுறார். ஸோ தமிழ்நாட்டில் சென்னையில் அவருக்கு வேலை இல்லை அப்படின்னு நினைக்கலாம். அந்த நினைக்கிறதோட வெளிப்பாடு தான் நான் ஒரு தனி மனிதன். அதுக்கு நான் தனி கட்சி துவங்க வரேன் அப்படின்லாம் கேட்டிங்கன்னா அதெல்லாம் கஷ்டம்.
Sir, அதோட முக்கியமான கொஸ்டின் வந்து இப்போ வந்து அண்ணாமலைன்றது எவ்வளோ பெரிய க்ரௌட் புல்லர், பிஜேபிக்கான க்ரௌட் புல்லர்னு தெரியும். இப்போது நம்ம வந்து ஒரு பிரச்சாரத்துக்கு போகிறோம், மக்கள்கிட்ட வந்து ஓட்டு கேட்க போகிறோன்னா அண்ணாமலை இல்லாமல் போனால் அந்த க்ரௌட் வந்து பிஜேபியால் காட்ட முடியுமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
அது பிஜேபியே ஒத்துக்கலையே. பிஜேபி அவரை கூப்பிட்டு சொல்லுதான், மாசத்துக்கு ரெண்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் மேலே வைக்காதீங்கன்னு சொல்லுதான்.
அதான் இந்த இடத்துல ஏன் அந்த கொஸ்டின் ஏன்?
அது ஏன் ஏன் அண்ணாமலை மீது மட்டும் இப்படி கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகின்றன என்பது புரியாத புதிராக இருக்கு. இப்போ தமிழிசெல்லாம் எங்கே மைக் கட்சாலும் பேசுகிறாங்க, ஏர்போர்ட்லேயோ அங்கேயோ போகிற இடம் போகிற மைக்கை கூட கூப்பிட்டு போகிறாங்க, முருகன் பேச எல்லாம்.
ஆமாம், முருகன் பேசுகிறாரு.
அண்ணாமலைக்கு மட்டும் பேசுவதற்கு தடை போடுவதற்கு காரணம் அவர் வளர்ந்து விட்டார்.
அவர் வளர்ந்தது
அவர் அவருடைய அவருடைய வளர்ச்சி யாருக்கோ கண்ணு உறுத்துதோ?
இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பல பேருக்கு கண்ணை உறுத்துது. அண்ணாமலை இருந்தால் நம்ம ஓரங்கட்டப்படுவோம் அப்படின்னு கண்ணை உறுத்துது. ஆனால் அண்ணாமலை பார்த்தாராம், சரி என்னால் உங்களுக்கு பிரச்சனை வேணாம், நான் வரல, நீங்கள் பண்ணிக்கங்க. எஸ்ஆர்எம் காலேஜில் ஃபெயிலியர், மீட்டிங் ஒழுங்காக அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு வரல.
ஆர்கனைஸ்.
பொதுக்கூட்டம் போட்டால் நூறு பேரோட வரமாட்டுறாங்க. இப்போ எல்லா ஊர்லேயும் மீட்டிங் போடுறாங்களே, தேடி தேடி ஆளை பிடிக்க வேண்டியிருக்கு.
ஆமா.
அண்ணாமலை இருந்தால் சபை நிறைஞ்சி வழியும். இது தெரியும், மத்திய பாஜகவுக்கு தெரியாதுன்னு நினைக்காதீங்க.
எல்லாமே தெரியும்.
இன்டெலிஜென்ஸ் வழியாக போகுது. போய் கூட இன்டெலிஜென்ஸ் வழியாக போய் கூட அண்ணாமலையை பயன்படுத்திக்க மாட்டேன் அப்படின்னு பிடிவாதமாக இருந்தாங்கன்னா நஷ்டம் அண்ணாமலைக்கா பாஜகக்கான்னு பாஜக தான் உணரணும். அண்ணாமலை உணர வேண்டிய தேவையில்லை.
சரி, இப்போ சென்ட்ரல் கவர் இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு ஆட்சியில் இருக்காங்க பிஜேபி அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து இப்போ நேஷனல் கட்சி பொறுப்பில் நேஷனல் லெவலில் இருந்தாலும் ஒரு முக்கியமான பதவி தான். இப்போ வந்து ஆட்சியில் இருந்தாலும் முக்கியமான பதவி தான். அது கூட அண்ணாமலை தேடி வரமாட்டிருக்கே அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
இல்லை, அண்ணாமலைக்கு வந்து அவர் தலைவர் பதவியிலேருந்து இறங்கின பிறகு எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியாது, ராஜ்யசபா எம்பியாக கொண்டு போயிட்டு மத்திய இணையமைச்சர் ஆக்குறோம் அப்படின்னு மோடி சொன்னாராம்.
ஓகே சார்.
அதுக்கு அண்ணாமலை சொன்னாராம், நான் தமிழ்நாட்டை ஃபோக்கஸ் பண்ண விரும்புகிறேன் கொஞ்ச நாளைக்கு. தமிழ்நாடு எனக்கு தமிழ்நாடு எனக்கு பிடித்தமான மாநிலம், அங்கே கட்சியை வளர்க்குறது தான் எனக்கு கொடுக்கப்பட்ட பணி. அந்த பணியை நான் தலைவராக இல்லாமல் இருந்தால் கூட செய்கிறேன், தொண்டனாக இருந்து செய்கிறேன்னு சொல்லியிருக்கார்.
நான் ஒரு தொண்டனா இருந்து கூட செய்கிறேன்னு சொல்கிறேன்.
அதனால் அந்த மந்திரி பதவியும் அவருக்கு கிடைக்காமல் போய்விட்டது. அடுத்தது கட்சி லெவலில் பதவி கொடுக்கலான்னா தமிழ்நாட்டின் தேர்தல் பொறுப்பாளர் அப்படின்னு ஒரு பதவி கொடுத்தாங்களாம். அது அண்ணாமலை சொன்னால் ஜுஜுபி பதவி, தலைவராக இருந்துட்டு பொறுப்பாளராக இருக்க முடியுமா, அந்த பதவியெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டாராம். அதுவும் கை மீறி போச்சு. மூன்றாவதாக அகில இந்திய பாஜகவின் பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கலான்னு ஒத்துக்கினாங்க.
ஓகே.
அண்ணாமலையும் ஓரளவு கன்சிடர் பண்ணார். ஏன் அதை போடலன்னு நீங்கள் கேட்கலாம். பாஜகவுக்கு தலைவரே போடலையே.
ஆமாம்.
தலைவர் போட்ட அப்புறம் தான் துணைத் தலைவர், பொதுச் செயலாளர், செயலாளர்கள், பொருளாளர் எல்லாம் வரணும். தலைவர் போடுறதையே நீங்கள் ஒரு வருஷம் இழுக்காட்சிங்கன்னா அப்போ பாஜகவோட மத்திய பாஜகவின் கதி என்னங்கிறது இதுலேருந்தே தெரியுது இல்லை. அவங்க எந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக இருக்காங்க. ஒரு கட்சி தலைவரை போடுறதுல என்னங்க பிரச்சனை வரப்போகுது? வேற ஏதாவது கேட்குறோமா கேட்குறாங்களா? கட்சிக்கு ஒரு தலைவர் ஒரு டம்மியாக போடுங்க, மல்லிகார்ஜுன கார்ஜுன மாதிரி போடுங்க, நீங்களே மோடி ரூல் பண்ணிட்டோம். மோடி என்ன எதிர்பார்க்குறார்? நட்டா மாதிரி தலைவர் எதிர்பார்க்குறார்.
ஓகே.
நட்டா மோடி வந்து எழுந்து நிற்பார், உட்கார மாட்டார். மோடி சொன்ன பேச்சு கேட்பார், அமித்ஷா சொன்ன பேச்சு கேட்பார். மோடி அமித்ஷாக்கு பணிந்து ஆர்எஸ்எஸ் எதிர்த்தவர் நட்டா.
பணிந்து
அந்த மாதிரி லாயலிஸ்ட்டை தேடிட்டு இருக்காங்களோன்னு டவுட்டாக இருக்கு எனக்கு. நட்டாவோட இன்னும் கொஞ்சம் பணிவாக இவங்க சொல்கிற பேச்சு கேட்குற ஆளுங்க, இவங்க இவங்க சொல்கிறத வந்து செய்கையாலே உணர்ந்து செய்யக்கூடிய தலைவரை எதிர்பார்க்குறாங்களா? அப்படிப்பட்ட தலைவர் கீழே அண்ணாமலையால் வேலை செய்ய முடியுமாங்கிறது அடுத்த கேள்வி. அந்த மாதிரி ஒரு டம்மி தலைவரை போட்டு அண்ணாமலை போன்ற ஒரு ஒரு ஆக்டிவ் ஒரு டைனமிக்கான ஒரு தலைவரை போட்டிங்கன்னா அவர் கீழே வேலை செய்ய முடியுமாங்கிற கேள்வி.
டைனமிக்.
இந்த கேள்விக்கெல்லாம் பதில் எப்போ வரும்னா, அவங்க யாரை தலைவராக போடுறாங்க. இப்போ புரந்தரேஸ்வரின்னு என் டி ராமராவோட மகள் தலைவராக போட போடுறதா சொன்னாங்க. ஆர்எஸ்எஸ் சொல்லுதான் அவங்க காங்கிரஸ்காரங்க, காங்கிரஸ்லேருந்து வந்தாங்க கூடாதுங்கிறோம்.
ஓகே.
இப்போ ஆர்எஸ்எஸ் சொல்கிற தலைவர்களை பாஜக ஒத்துக்கிறது இல்லை, பாஜக சொல்கிற தலைவர்களை ஆர்எஸ்எஸ் ஒத்துக்கிறது இல்லை.
ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.